Welcome to HILDA'S KITCHEN. எனக்கு சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பிடிச்ச சாக்லேட் கேக் எப்படி நம்ம கடையில் விற்கிற மாதிரி வீட்டில் ஈஸியாக கடாயில் வச்சு செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டை ரெண்டு தேவை, முக்கியமாக முட்டை ரெண்டு தேவை. இப்போ வெள்ளைக்கருவு எடுத்து நல்லா அடிச்சுக்கலாம். உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் எலக்ட்ரிக் பீட்டரால் நல்லா பீட் பண்ணிங்க. ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷத்துல ஆகிடும். ஆனால் எல்லாருக்கிட்டேயும் எலக்ட்ரிக் பீட்டர் இருக்காது. அதனால் நான் விஸ்க் வச்சு நல்லா அடிச்சுக்கிறேன். இன்னொன்று முக்கியமான பொருள் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஏற்கனவே கால் கப் வந்து வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கருவு எடுத்து நல்லா வந்து விஸ்கால் நல்லா அடிச்சுக்கலாம், பீட் பண்ணிக்கலாம். அப்புறமா ரெண்டு வெள்ளைக்கருவை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது நேரம் ஆகும். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது கூட இந்த மாதிரி ஆன பிறகு ஒன் தேர்ட் கப் வந்து நீங்கள் சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். இந்த கேக் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். அப்படியே நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா சொல்லுவாங்க, வீட்டில் செய்ததுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அடுத்து ஏற்கனவே சொன்னேன்ல மஞ்சக்கரு ஒன்று ஒன்றா சேர்த்து அப்படியே அடிச்சுக்கலாம். பாருங்கள், வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த கால் கப் வந்து பட்டர் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்டர் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது எல்லா இடத்துலையுமே பட்டர் கிடைக்கிது. இப்போ வந்து உருக்கின சாக்லேட், மெல்டட் சாக்லேட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட மெல்டட் சாக்லேட் இல்லைன்னா நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சாக்லேட் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு ஜல்லடையில் நம்மளுக்கு தேவை அரை கப் வந்து மைதா மாவு, அது கூட அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாவில் பேக்கிங் பவுடர், அரை கப் மைதா, அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா ஜலிச்சு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கேக் மோல்டில் நான் பட்டர் ஷீட் போட்டு பட்டர் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் கூட நீங்கள் அதில் தடவலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா ஜலிட்டு ஜலிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கடாயில் தான் பேக் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் கடாயில் செய்யறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஓடிஜியில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் கடாயில் செய்கிறதுனால எனக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். இல்லைன்னா நீங்கள் வந்து டூத்பிக் எடுத்து செக் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து நான் மில்க் சேர்த்துக்கிறேன், பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆறின பால். இது இந்த பேட்டர் வந்து திக்காகவே இருக்கும் பாருங்கள். இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் கடாயை வந்து சூடுபடுத்திட்டேன், ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது எப்போவுமே நான் இந்த கடாயில் தான் நான் பேக் பண்ணுவேன். கேக்கு மூடி போட்டுடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்குது. ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. நான் ஆல்ரெடி நான் கோ அப்பப்போ செக் பண்ணிட்டேன் நான். நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது செய்கிறதுக்கு உங்களுக்கு ஓடிச்சி தேவையே இல்லை. நீங்கள் கடாயில் செய்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வெரி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் எப்படி நம்ம கடாயிலே செய்கிறதுன்னு. இது நல்லா ஆறட்டும். ஒரு முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். நீங்கள் எப்படியே சாப்பிட்றதுனா கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அடுத்து மேலே இப்போ க்ரீம் ரெடி பண்ணிடலாம். Frosting பண்ண போகிறோம். நூற்றி ஐம்பது கிராம் சாக்லேட்டுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துட்டேன். சிக்ஸ்டி எம்எல் அறுபது எம்எல் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சாதாரணமாக இந்த மாதிரி க்ரீம் செய்கிறதுக்கு விப்பிங் க்ரீம் சேர்த்துப்பாங்க, இல்லை ஃப்ரெஷ் க்ரீம். நீங்கள் தண்ணி சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் சேர்த்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டிகளே இல்லாமல். நமக்கு தேவை நூற்றி ஐம்பது கிராம் சாக்லேட், டார்க் சாக்லேட். இல்லைன்னா நீங்கள் டைரி மில்க்கு உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். அறுபது எம்எல் சாதாரண பச்சை தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், டேஸ்ட் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக ஆகிடுச்சு. இன்னும் கூட சாக்லேட் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். மேலே அப்படியே அப்ளை பண்ணிடலாம். நான் இதை அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுட்டு நான் உங்கள் டைமை பொறுத்து இருக்குது, நீங்கள் ஒன் ஹவரில் கூட எடுத்துடலாம். நல்லா செட் ஆகிருந்தது. டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்குறது எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா செட் ஆகிடுச்சு. நம்ம கட் பண்ணிடலாம். மேலே டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ கேக் அவ்வளோ நல்லா இருந்தது பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. வீட்டில் இருக்க பொருளை கொண்டே நம்ம செய்யலாம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட் ஒரு வித்தியாசமான முறையில் இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.